வணக்கம், welcome to SSR-IAS education. So நம்முடைய யூடியூப் சேனல் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து தினசரி மாதிரி வினாக்கள் வந்து பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா PGTRB Commerce டிபார்ட்மெண்ட்லேருந்து மிக முக்கியமான 50 வினாக்கள் பார்க்க போகிறோம். ஸோ இந்த 50 வினாக்களுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா 2017 நடைபெற்ற முந்தைய வினாத்தாளில் வந்து கேட்கப்பட்ட வினாக்கள். சரிங்களா? ஸோ நீங்கள் PGTRB Commerce அதாவது வணிகவியல் இருந்தீங்க அப்படின்னா இந்த வரக்கூடிய வினாக்கள் எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. நீங்கள் லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வினா வந்து பார்க்கலாம். தனியார் மயமாக்க படிமுறைகள் என்பது அரசாங்கம் உற்பத்தி செயல்பாடுகளை டேஸ் மாற்றம் செய்வது ஆகும். ஸோ இதுக்கு சரியான விடையை வந்து பார்த்திங்க அப்படின்னா பொதுத்துறையிலிருந்து தனியார் துறைக்கு வந்து மாற்றுவாங்க. சரிங்களா? ஸோ இப்போ பார்த்திங்க அப்படின்னா நிறையா இது நிறுவனங்களை வந்து பார்த்திங்க அப்படின்னா கவர்மெண்ட்லேருந்து ப்ரைவேட்டுக்கு வந்து மாற்றுறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறோம் இல்லையா? ஸோ அதுக்கான ரீசன் வந்து என்ன அப்படின்னா பொதுத்துறையிலேருந்து தனியார் துறைக்கு வந்து மாற்றுவாங்க. ஓகே, அடுத்து ரெண்டாவது வினா வந்து பாருங்கள். பின் வருபவைகளில் விற்பனை மதிப்பு பிணைய காரணியாக இருக்கும்போது மாற்று வழிகளில் ஒன்றினை தேர்ந்தெடுக்க எது பயன்படுகிறது? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா லாப அளவு விகிதம். சரிங்களா? ஸோ லாப அளவு விகிதம் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தேர்ந்தெடுக்க வந்து பயன்படுகிறது. அடுத்து மூணாவது வினா வந்து பாருங்கள். அகமீள் வரவு வித முறை என்பது ஒரு வித முறை, அதனில் டேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நிகர தற்கால மதிப்பு வந்து 0. சரிங்களா? நிகர தற்கால மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா 0 இருக்கும். அடுத்து நாலாவது வினா வந்து பாருங்கள். வரையறுக்கப்பட்ட நிறுவனத்தின் முதல் தணிக்கையாளரை நியமனம் செய்பவர் வந்து யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா இயக்குனர் அவை. ஓகேங்களா? ஸோ இயக்குனர் அவை தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரையறுக்கப்பட்ட ஒரு நிறுவனத்தில் வந்து தணிக்கையாளரை வந்து நியமனம் வந்து பண்ணுவாங்க. யாருன்னா இயக்குனர். அடுத்து ஐந்தாவது வினா வந்து பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது உண்மை அல்ல? ஸோ எது உண்மை இல்லைன்னு பார்த்தீங்க அப்படின்னா UNCTAD 1963 ஜெனீவாவில் நடைபெற்றது. சரிங்களா? 1963 வந்து ஜெனீவாவில் நடைபெற்றது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உண்மை கிடையாது. சரிங்களா? அடுத்து ஆறாவது வினா வந்து பாருங்கள். ஏற்கனவே வாங்கும் நிறுவனத்திடம் உள்ள பங்கு மூலதனமானது விற்கும் நிறுவனத்தால் எப்போது முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது? ஸோ எப்போது முடிவு கொண்டு வரப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாங்கும் நிறுவன கணக்கில் வரவு வைப்பதால் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவுக்கு கொண்டு வரப்படுகிறது. சரிங்களா? ஒரு பொருளை இருந்து இன்னொருத்தவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பொருளானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த வாங்கக்கூடிய நபர்கள் வந்து பயன்படுத்த தொடங்கிட்டாங்க அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து உரிமையானது இல்லையா? ஸோ அதை தான் வந்து சொல்கிறாங்க.
அடுத்து ஏழாவது வினா வந்து பாருங்கள். மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சேகரிக்கப்பட்ட அதே விவரங்களை ஆராய்ச்சியாளர்கள் தங்களின் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்தினால் அவை வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நிலை புள்ளி விவரங்கள். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா மக்கள் தொகை கணக்கெடுக்காங்க. அந்த கணக்கெடுப்பு வந்து இன்னொருத்தவங்க வந்து ஏதோ ஒரு ரீசனுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆராய்ச்சி பண்ணதாங்க அப்படின்னா அது வந்து என்ன இதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இரண்டாம் நிலை புள்ளி விவரங்கள். இவங்க எடுத்தது எல்லாமே வந்து சரிதானா, இதில் வேறு ஏதாவது நம்ம புதுசாக வந்து இது பண்ணணுமா அப்படின்னு வந்து அனலைஸ் பண்ணுவாங்க இல்லையா, அதை தான் வந்து சொல்கிறாங்க. அடுத்து எட்டாவது வினா வந்து பாருங்கள். கீழ்கண்டவற்றுள் எது கொள்முதல் விலை கணக்கிடும் முறை இல்லை? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிகர லாப முறை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விலை கணக்கிடும் முறை வந்து கிடையாது. அடுத்து ஒன்பதாவது வினா வந்து பாருங்கள். சந்தையிடுகையில் உறவு முறை கோட்பாடு கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட கால நம்பிக்கை உருவாக்குதல். சரிங்களா? சந்தையிடுகையில் உறவு முறை கோட்பாடு வந்து கூறுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நீண்ட கால நம்பிக்கை உருவாக்குதல். அடுத்து பத்தாவது வினா வந்து பாருங்கள். எந்த சூழ்நிலையில் நிறுமத்தின் கழக சக்கரமானது அகற்றப்படாது? ஸோ அகற்றப்படாதுன்னு எப்போன்னு பார்த்தீங்க அப்படின்னா தகவல் அறிக்கையில் தவறான விவரங்கள் முன் வைக்கப்படுதல், விண்ணப்ப பணம் திருப்பியளிக்க தவறுதல், மோசடி நடவடிக்கை. இது மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்த சூழ்நிலையில் நிறுமத்தின் கழக சக்கரமானது வந்து அகற்றப்படாது. சரிங்களா? ஸோ இந்த மூணுமே வந்து வரும். இது மூணுமே வந்து பார்த்து வச்சுக்கோங்க. அடுத்து 11வது வினா வந்து பாருங்கள். புத்தகத்தில் பயன்படுத்தப்படும் தாள் என்பது பார்த்தீங்க அப்படின்னா நேரடி மூலப்பொருள். சரிங்களா? ஒரு புத்தகத்தில் ஒரு பேப்பர் இருக்குது அப்படின்னா அந்த பேப்பரை வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நேரடி மூலப்பொருள். அடுத்து 12வது வினா வந்து பாருங்கள். நிறுமத்தின் பங்கு மூலதனத்தை மாற்றி அமைக்க எதன் அதிகாரம் தேவைப்படுகிறது? ஸோ எதன் அதிகாரம் தேவைப்படுகிறது பார்த்தீங்க அப்படின்னா சங்க நடைமுறை விதிகள். அடுத்து 13வது வினா வந்து பாருங்கள். தொழில் பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புத்தகத்திற்கான ஆண்டு பதிப்பு நீங்களாக தேய்மானம் வருமான வரி சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ பெர்சன்டேஜ்னு இருக்குது பார்த்தீங்க அப்படின்னா 60%, அதாவது 60% வந்து இருக்குது. சரிங்களா? தொழில் பயன்பாட்டிற்காக வாங்கப்படும் புத்தகத்திற்கான ஆண்டு பதிப்பு நீங்களாக தேய்மானம் வருமான வரி சட்டப்படி பார்த்தீங்க அப்படின்னா 60%. அடுத்து 14வது வினா வந்து பாருங்கள். நிறும பணியாளர்களுக்கான கூலிக்காக நிறும இயக்குனர் அளித்த முன்பணம் எந்த வகையை சார்ந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை கடனீந்தோர். சரிங்களா? நிறும பணியாளர்களுக்கான கூலிக்காக நிறும இயக்குனர் வந்து அளித்த முன்பணம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த வகையை சார்ந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா முன்னுரிமை கடனீந்தோர். அடுத்து 15வது வினா வந்து பாருங்கள். ஒரு தொழிற்சாலைக்கு உள்நாட்டு மற்றும் அயல்நாட்டு சந்தையில் மற்ற நிறுவனங்களுடன் போட்டியிட அரசாங்கத்தால் அளிக்கப்படும் மிகையூதியம் அல்லது நிதி உதவி வந்து எப்படி அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிதி ஈகை. சரிங்களா? ஸோ நிதி ஈகை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது.
அடுத்து 16வது வினா வந்து பாருங்கள். மக்களை கவரும் தலையங்கம் மற்றும் விளம்பர முழக்கம் கொடுக்கும் மதிப்பு வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா கவன ஈர்ப்பு மதிப்பு. அடுத்து 17வது வினா வந்து பாருங்கள். BXY equal to 0.0, அதாவது 0.80 மற்றும் BYX equal to 0.80 ஆக இருக்கும்போது ஒட்டுறவு குழுவின் மதிப்பு கீழ்கண்டவற்றில் எதுவாக இருக்கும்? ஸோ இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 0.80 தான். சரிங்களா? BXY equal to 0.80 மற்றும் BYX equal to பார்த்தீங்கன்னா 0.80 ஆக இருக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டுறவு குழுவின் மதிப்பு வந்து எதுவாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா 0.80வாக தான் வந்து இருக்கும். அடுத்து 18வது வினா வந்து பாருங்கள். தணிக்கையாளர் பல ஆண்டுகளுக்கு பிறகு குறிப்பிட்ட தணிக்கையை பற்றி முழுமையாக மறைந்திருந்தாலும் பின்வருவை அந்நேரத்தில் அவருக்கு ஆவண சான்றாக உதவுகிறது. அதாவது தணிக்கை புத்தகம். சரிங்களா? ஒரு தணிக்கையாளர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு குறிப்பிட்ட ஒரு இதை பற்றி முழுமையாக வந்து மறந்திருப்பார். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் வந்து ஒரு ரெக்கார்டை வந்து எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்ல. அது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி எடுத்த கணக்கெடுப்பு வந்து பார்ப்பார். அதுதான் தணிக்கை புத்தகம். சரிங்களா? அடுத்து 19வது வினா வந்து பாருங்கள். உண்மையான மதிப்பு முறையின்படி பங்கு மதிப்பீட்டினை கணக்கிடும் பொழுது கண்டிப்பாக அறிய வேண்டிய ஒன்று எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிகர சொத்துக்கள். சரிங்களா? ஸோ நிகர சொத்துக்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். அடுத்து 20வது வினா வந்து பாருங்கள். வரி மதிப்பீட்டு ஆண்டு 2016-17 படி பின் வரும் நபர்களில் ஒருவரின் நிகர வருமானம் அதாவது 5 லட்சத்திற்கு மிகாமல் இருந்தால் வரி தள்ளுபடி பிரிவு 87A கீழ் பயனடைய முடியும். ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 80 வயதிற்குட்பட்ட தனிநபர். சரிங்களா? 80 வயதுக்குட்பட்ட தனிநபர். வரி மதிப்பீட்டு ஆண்டு 2016-17 படி பின்வரும் நபர்களில் ஒருவரின் நிகர வருமானம் 5 லட்சத்திற்கு கீழ் மிகாமல் இருந்தால் வரி தள்ளுபடி வந்து பார்த்திங்கன்னா பிரிவு 87 கீழ் பயனடைய முடியும். எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா 80 வயதிற்குட்பட்ட தனிநபர்கள். அடுத்து 21வது வினா வந்து பாருங்கள். இந்திய தொழில் வளர்ச்சி வங்கியின் மென்கடன் திட்டத்தின் மூலம் நிதி உதவியானது தேர்ந்தெடுக்கப்பட்ட தொழில்களுக்கு டேஸ் காரணத்திற்காக வழங்கப்படுகிறது. ஸோ எந்த காரணத்திற்காக வழங்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான உற்பத்தி திறன் மற்றும் மேம்படுத்தப்பட்ட போட்டியிடும் திறன் அடைய தான் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடன் வந்து கொடுக்காங்க. ஓகே. அடுத்து 22வது வினா வந்து பாருங்கள். நிதி சலுகையில் நிதி மானியங்கள் மற்றும் நிதி ஈகை உள்ளடக்கிய பொதுவான ஒன்று எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊக்க நிதி அப்படின்னு வந்து நம்ம சொல்கிறோம். அடுத்து 23வது வினா வந்து பாருங்கள். அடக்க மையத்தின் மேற்செலவுகள் அடக்க அலகிற்கு விதிக்கும் செயல்முறை டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ எப்படி அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா மீட்பு செய்தல்.
அடுத்து 24வது வினா வந்து பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது உண்மை அல்ல? ஸோ எது உண்மை அல்லன்னு பார்த்தீங்க அப்படின்னா மூழ்கிய அடக்கம் தீர்மானம் எடுக்க உகந்தது. சரிங்களா? ஸோ மூழ்கிய அடக்கம் இது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா தீர்மானம் எடுக்க உகந்தது. இந்த ரெண்டுமே வந்து வரும். சரிங்களா? அடுத்து 25வது வினா வந்து பாருங்கள். பீட்டா 2 அடுத்து 3 எனில் வளைவு வந்து டேஸ் ஆகும். ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா குறைத்தட்டை. அடுத்து 26வது வினா வந்து பாருங்கள். 1994இல் நடைபெற்ற பிரிட்டன் உட்ஸ் மாநாட்டின் முடிவின்படி உருவாக்கப்பட்டவைகள் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா IMF மற்றும் IBRD. சரிங்களா? ஸோ 1994இல் வந்து பிரிட்டனில் வந்து உட்ஸ் மாநாட்டில் வந்து அந்த உட்ஸ் மாநாடு முடிஞ்ச பிறகு வந்து பார்த்திங்க அப்படின்னா உருவாக்கப்பட்டவைகள் வந்து எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா IMF மற்றும் IBRD இந்த ரெண்டுமே வந்து உருவாக்கியிருப்பாங்க. எந்த வருஷம்னா 1994, எங்கன்னா பிரிட்டன் உட்ஸ் மாநாட்டில் வந்து. அடுத்து 27வது வந்து வினா பாருங்கள். ஈட்டல் திறன் பங்கு மதிப்பீட்டு முறையில் எதிர்நோக்க லாப விகிதத்தை எவ்வாறு கணக்கிடுவாய்? ஸோ எவ்வாறு கணக்கிடுவான்னு பார்த்தீங்க அப்படின்னா சாதாரண பங்காதாயத்திற்கான இழுப்பில் உள்ள லாபம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பை செலுத்தப்பட்ட பங்கு முதல் இண்டு 100. சரிங்களா? ஸோ இது வந்து மிக மிக முக்கியமானது, ஈக்குவேஷன் மாதிரி தான் இருக்கும். ஓகே, அடுத்து 28வது வினா வந்து பாருங்கள். ஒரே ஊரில் ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்திற்கு பதிவு அலுவலகத்தை மாற்ற வேண்டுமானால் டேஸ் நிறைவேற்ற வேண்டும். ஸோ இயக்குனர் அவையினுடைய தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். சரிங்களா? ஒரே ஊரில் ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு பதிவு அலுவலகத்தை வந்து மாற்ற வேண்டுமானால் வந்து டேஸ் நிறைவேற்றப்பட வேண்டும், இயக்குனர் அவையினுடைய தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட வேண்டும். அடுத்து 29வது வினா வந்து பாருங்கள். தேசிய ஆணையத்தின் தீர்ப்பு திருப்தி இல்லை என்றால் நுகர்வோர் இதனிடம் முறையீடு செய்யலாம். ஸோ யாரிடம் வந்து முறையீடு செய்யலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா உச்ச நீதிமன்றத்திடம் வந்து முறையீடு செய்யலாம். ஸோ 30 நாட்களுக்குள்ளே வந்து முறையீடு செய்யணும். இதுவும் வந்து மிக மிக முக்கியமானது. அடுத்து 31வது வினா வந்து பாருங்கள். ஒரு சொத்தின் முழு ஆயுட்காலத்தினும் எந்த வகை முறை திட்ட மதிப்பீட்டில் கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லை? ஸோ எந்த கணக்கீட்டில் எடுத்துக்கொள்ளப்படுவதில்லைன்னு பார்த்தீங்கன்னா திரும்ப பெறும் காலம் முறை. சரிங்களா? அடுத்து 31வது வினா பாருங்கள். ஓர் சாதாரண பரவலில் பார்த்தீங்க அப்படின்னா டேஸின் மதிப்பு. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா 95.45%. அடுத்து 32வது வினா பாருங்கள். மின்வங்கி சேவைகளில் பின்வருவனவற்றுள் எந்த ஒன்று நீர்மைத்தன்மை இடர் என கருதப்படும்? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வங்கியார் பணம் தருவதில் இயலாமை. சரிங்களா? வங்கியார் பணம் தருவதில் இயலாமை. அடுத்து 33வது வினா வந்து பாருங்கள். ட்ரைசம் திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்ட செயல்முறை திட்டத்தின் தயாரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா DIC. சரிங்களா? ட்ரைசம் திட்டம் நடைமுறைப்படுத்த செயல்முறை திட்டத்தை வந்து தயாரிப்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா DIC.
அடுத்து 34வது வினா வந்து பாருங்கள். நிலையான செலவு 10,000 மற்றும் லாப அளவு விகிதம் 40% இருக்கும்போது லாபம் 5000 அடைய தேவையான விற்பனை மதிப்பு எவ்வளோன்னு பார்த்தீங்க அப்படின்னா 37,500. சரிங்களா? 37,500. அடுத்து 35வது வினா வந்து பாருங்கள். தொழிற்பேட்டையில் உள்ள தொழில் அலகுகள் ஒரே மாதிரியான உற்பத்தியை மேற்கொள்வது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. ஸோ எவ்வாறு அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா செயல்முறை தொழிற்பேட்டை. சரிங்களா? செயல்முறை தொழிற்பேட்டை. அடுத்து 36வது வினா வந்து பாருங்கள். உலக வங்கி உதவியுடன் 1955இல் துவங்கப்பட்ட வளர்ச்சி நிதி நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ICICI வங்கி. சரிங்களா? உலக வங்கி உதவியுடன், அதாவது வேர்ல்டு பேங்க் உதவியுடன் பார்த்தீங்க அப்படின்னா 1955இல், அதாவது 1955 வந்து துவங்கப்பட்ட வளர்ச்சி நிதி நிறுவனம் எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ICICI. அதே மாதிரி இந்த ஐசிஐசிஐக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்ரிவேஷனை வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ HDFCனா என்ன, எஸ்பிஐனா என்ன, ஐசிஐசிஐனா என்ன, இந்த மாதிரி அப்ரிவேஷனை வந்து தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நிறைய எக்ஸாமில் வந்து ஐசிஐசியினோட ஃபுல் ஃபார்ம் என்ன, எஸ்பிஐனுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, ஆர்பினுடைய ஃபுல் ஃபார்ம் என்ன, இந்த மாதிரி நிறைய எக்ஸாமில் வந்து கேட்கிருக்காங்க. சரிங்களா? அடுத்து 37வது வினா பாருங்கள். கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது மாவட்ட தொழில் மையத்தின் பணி அல்ல? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தொழில் முனைவோரை கண்டறிதல், கிராமப்புற தொழில் முனைவோருக்கு பயிற்சியளித்தல், திட்டம் தேர்வு செய்ய தொழில்நுட்பம் சார்ந்த ஆலோசனை வழங்குதல். இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாவட்ட தொழில் மையத்தினுடைய பணி கிடையாது. சரிங்களா? இது வந்து ஒரு டீமோட ஒரு ஒர்க்கு. அடுத்து 38வது வினா வந்து பாருங்கள். கீழ் வருவனவற்றுள் எது உண்மை அல்ல? ஸோ எது உண்மை அல்லன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிறுமத்தின் மூலதன சரத்து மாற்ற இயலாது. சரிங்களா? இது வந்து உண்மை கிடையாது. அடுத்து 39வது வினா பாருங்கள். கீழ்கண்டவற்றில் எது நிதிநிலை அறிக்கையினை பகுப்பாய்வு செய்யும் கருவி அல்ல? ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா தர அடக்க விலையல். அடுத்து 40வது வினா வந்து பாருங்கள். ECGயில் ஒரு முக்கிய நோக்கமானது ஏற்றுமதியாளருக்கு, அதாவது ஏற்றுமதி மக்களுக்கும் ஏற்றுமதியாளருக்கும் டேஸ் காரணத்திற்காக காப்பீடு காப்பு அளித்தல். ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா அரசியல் மற்றும் வணிக இடர்கள். சரிங்களா? ECGயின் ஒரு முக்கிய நோக்கமானது ஏற்றுமதியாளருக்கு டேஸ் காரணத்திற்காக காப்பீடு காப்பு அளித்தல். ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா அரசியல் மற்றும் வணிக இடர்கள் காரணத்திற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா காப்பீடு வந்து அளிப்பாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து 41வது வினா வந்து பாருங்கள். மாறுபட்ட அடக்க விலை என்பது கூடுதலான டேஸ். ஸோ எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நிலையான மற்றும் மாறுபடும் செலவுகள். அடுத்து 42வது வினா வந்து பாருங்கள். விளம்பர குழுக்கள் விளம்பரம் இந்த வகையை சார்ந்தது. ஸோ எந்த வகையை சார்ந்ததுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வெளிப்புற விளம்பரம்.
அடுத்து 43வது வினா வந்து பாருங்கள். கல்வி செஸ் எதன் மீது விதிக்கப்படும்? அதாவது கல்வி செஸ் எதன் மீது விதிக்கப்படும்? வருமான வரி மற்றும் மேல்வரி தீர்வை. சரிங்களா? அடுத்து 44வது வினா வந்து பாருங்கள். தரைப்பரப்பை அடிப்படையாக கொண்டு ஒதுக்கீடு செய்யப்படுவது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா வாடகை மற்றும் வரி. வாடகை மற்றும் வரி. அடுத்து 45வது வினா வந்து பாருங்கள். நுகர்வோர் பாதுகாப்பு சட்டத்தின்படி டேஸ் நுகர்வோர் தீர்வு மன்றங்கள் ஏற்படுத்தப்பட்டன. ஸோ 3 அடுக்கு நுகர்வோர் தீர்வு மன்றங்கள் வந்து ஏற்படுத்தப்பட்டன. சரிங்களா? அந்த 3 அடுக்கு தீர்வு மன்றங்கள் என்ன அப்படிங்கிறதையும் வந்து தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கீழே கமெண்டில் வந்து எழுதுங்க. அடுத்து 46வது வினா வந்து பாருங்கள். ட்ரைசம் திட்டத்தின் விரிவாக்கம் என்ன? சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா கிராமப்புற இளைஞர்களுக்கான சுய வேலைவாய்ப்பு பயிற்சி திட்டம் தான் இந்த ட்ரைசம். அடுத்து 47வது வினா பாருங்கள். சந்தையிடுகை கலவையில் இடம் என்பது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா பொருள் வளங்கள். சரிங்களா? சந்தையிடுகை கலவையில் இடம் என்பது எதுன்னு பார்த்தீங்கன்னா பொருள் வளங்கள். அடுத்து 48வது வினா வந்து பாருங்கள். ஆசிய வளர்ச்சி வங்கி தலைமையகம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மணிலா. சரிங்களா? ஆசிய வளர்ச்சி வங்கி தலைமையகம் எங்கே உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா மணிலா. அடுத்து 49வது வினா வந்து பாருங்கள். ரொக்க ஒட்டகங்கள் எதனை குறிக்கும்? அதாவது ரொக்க ஒட்டகங்கள் எதனை குறிக்கும்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க செலுத்துதல்கள் மற்றும் ரொக்க வரவினங்கள், இது ரெண்டையுமே வந்து குறிக்கிறது தான் பார்த்தீங்க அப்படின்னா ரொக்க ஒட்டகங்கள். அடுத்து 50வது வினா வந்து பாருங்கள். பன்னாட்டு நேர்மை எவ்வாறு அழைக்கப்படும்? பன்னாட்டு நேர்மை எவ்வாறு அழைக்கப்படும்? ஸோ எவ்வாறு அழைக்கப்படும் பார்த்தீங்க அப்படின்னா பன்னாட்டு காப்பு அப்படின்னு வந்து அழைக்கப்படும். சரிங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா PGTRB economics previous கொஸ்டின்லேருந்து 50 வினாக்கள் வந்து பார்த்துருக்கோம். ஸோ இந்த 50 வினாக்களில் இல்லைனா விடைகளில் வந்து உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து எழுதுங்க. அதே மாதிரி PGTRB எல்லா மேஜருக்குமே வந்து Tamil medium, English medium material plus test series வந்து நம்ம டெலிகிராமில் வந்து காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அதில் நீங்கள் ஜாயின் பண்ண அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து WhatsApp numbers plus Telegram link கொடுத்துருப்பேன். அந்த டெலிகிராம் லிங்கை கிளிக் பண்ணி நம்முடைய டெலிகிராம் குரூப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அதே மாதிரி PGTRB commerce and economics ரெண்டு மீடியத்துக்குமே வந்து ரெண்டு மேஜருக்குமே வந்து தமிழ் மீடியம், இங்கிலீஷ் மீடியம் ரெண்டுக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா தனித்தனி குழு உருவாக்கப்பட்டு Tamil medium and English medium ரெண்டு மேஜருக்குமே வந்து மீடியத்துக்குமே வந்து பார்த்திங்க அப்படின்னா மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் சீரிஸ் எல்லாமே வந்து நம்ம காண்டாக்ட் பண்ணிகிட்ருக்கோம். சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா அடுத்த வீடியோ பதிவில் அடுத்த மிக முக்கியமான 50 வினாக்களை வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.